அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி இருபத்தி மூன்றாம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊக்கமுடைமை, குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. தெளிவுரை: நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நிற்கும் நீரின் அளவினவாகும். அதுபோல் மக்களின் உயர்வு ஊக்கத்தின் அளவினதாகும். மக்களின் உயர்வு. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது, சூரியன், அதோடு கூட புதன், கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகுவோடு சந்திரன் விளிம்பில் மீனத்தை நோக்கி, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். பொதுவாக உங்களின் ஆர்வம், திறமை, சந்தை நிலவரம் மற்றும் தொழில் முனைவோர் சுற்றுச்சூழல் அமைப்பு இவற்றை பொறுத்து தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும் என்று வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வீர்கள். வெகு சிலர் இன்று தொழில் சம்பந்தமாக வேறு சிலருடன் பேசுவீர்கள். அது தொழிலை விரிவுபடுத்த கேட்கும் ஆலோசனை, புதிய தொழில் ஆரம்பிக்க, விற்பனை அதிகரிக்க, தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தை பற்றி இப்படியாக இருக்கும் என்று. மன அழுத்தத்தை போக்கி மனதை அமைதிப்படுத்தும் வகையில் இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். அன்றாட வாழ்க்கையின் சலிப்பிலிருந்து விடுபட்டு புதிய இடங்களுக்கு செல்வது மன ஆரோக்கியத்திற்கும் புத்துணர்ச்சிக்கும் உதவும் வகையில் சுற்றுலா செல்லும் வாய்ப்பு இன்று கிடைக்கும். அது குறித்து பிளான் பண்ணுவீர்கள். இணையம் மற்றும் டிஜிட்டல் கருவிகளின் பயன்பாடு கல்வி மற்றும் கற்றல் முறைகளில் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்தி வளர்ந்து வரும் வகையில் உங்கள் குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். புகை நுழைய முடியாத இடத்தில் கூட பகை நுழைந்துவிடும். ஆமாங்க, இன்று உங்கள் மனதை கெடுக்க சிலர் வருவாங்க, சிலதை பார்ப்பீங்க. கவனம், மனதை சிதற விடாமல் பார்த்துக்க வேண்டும். சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு பிறகு உங்கள் பாடுதான். ஒருவர் தனது பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டும். மேலும் கொடுக்கல் வாங்குதல்களில் சிந்தித்து செயல்பட வேண்டும். பேச்சு சாதுரியம் பெருகும் என்று. வீட்டில் பெண்களால் சில ஆலோசனை கிட்டும். அதனால் பேங்க் கடனை முடிக்க சரியான வழி தெரிய வரும் என்று உங்களுக்கு. இன்று சில பால்ய நண்பர்களை சந்திப்பீர்கள் எதிர்பாராத விதமாக. இதே மாதிரியாக எப்படியும் செலவும் கூட வலுக்கட்டாயமாக செலவு செய்ய வைக்கும் இன்றைய கோச்சாரம். உங்கள் மகளின் அல்லது சகோதரியின் போக்கில் சில மாறுதல்கள் உங்கள் மனத்தில் மன உளைச்சல் கொடுக்க தூக்கம் வராமல் தவிக்க நேரும் இன்று.
சகோதரர் வழியாக உதவிகள் கிடைக்கும். இருந்தபோதிலும் நிலம் தொடர்பான வழக்கு, பூர்வீக சொத்தில் சிக்கல்கள் ஏற்படத்தான் செய்யும் இன்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் பாக்டீரியா, வைரஸ்கள் மற்றும் ஒட்டுண்ணிகளால் அசுத்தமான நீர் அல்லது உணவு உட்கொள்வதால் உருவாகும் தண்ணீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் இன்று உருவாகும். கவனம் வேண்டும். குழந்தைகளுக்கு தண்ணீரை காய்ச்சி கொடுப்பது நல்லது. மற்றபடி இன்று இரத்த சிவப்பணு குறைபாடு, தோலில் கொப்புளங்கள் சூட்டினால் ஏற்படும், காலில் கட்டிகள், இரத்த ஓட்டம் தொடர்பான சிக்கல் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஜோதிடர் அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சசிரேகா, முத்தரசன், முத்துசாமி, அருணாச்சலம், மனோகரன், அரவிந்த், சன்மதி, பானுச்சந்திரன், உஷாராணி, சிவகாமி, சிவசக்தி, சரவணன், பிரியா, அருவி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பெயருடைய நபரை சந்திப்பீர்கள் என்று. இன்று சமையலில் கோதுமை சப்பாத்தி, தால், அரிசி உப்புமா, இட்லி, தேங்காய் சட்னி, அவல் உப்புமா, கோதுமை உப்புமா, தக்காளி சாம்பார் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.